வணக்கங்கண்ணே, இது நம்ம பொள்ளாச்சி மண்ணு. பொள்ளாச்சியில் நம்ம இன்னைக்கு பார்க்கக்கூடிய வீடு பார்த்தீங்கன்னா மொத்தம் மூன்றரை சென்ட் லேண்ட் ஏரியாங்க. வடக்கு வாசல் வீடு, ஸ்பேசிஸான கார் பார்க்கிங்க. ஹால் பார்த்தீங்கன்னா பதினாறுக்கு பதினேழு, பால் சீலிங் ஒர்க்கோட பண்ணி கொடுத்துருக்காங்க. இன்னர் டேக்கேஸுங்க, duplex house. கிச்சனில் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு மாடுலர் கிச்சனுங்க. எல்லா பக்கம் கபோர்ட் ஒர்க் வந்து பண்ணி கொடுத்துருக்காங்க. ஃபஸ்ட்டு பெட்ரூமோட சைஸ் பத்துக்கு பதினாறுங்க. இதோட ஹைலைட் என்னன்னு கேட்டிங்கன்னா மூணு பெட்ரூமே பத்துக்கு பதினாறு, மூணுக்குமே அட்டாச்சு பாத்ரூமோட கொடுத்துருக்காங்க. அதாவது பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக ஒரு த்ரீ பிஹெச்கே வாங்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா இந்த வீடு வந்து உங்களுக்கு ரொம்பவுமே சூட்டபுளாக இருக்குங்க. மூணு பெட்ரூம்லேயும் நம்மளுக்கு பால் சீலிங் ஒர்க்கோட பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த வீடு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் கால் பண்ணிவிட்டு நேரில் வந்து விசிட் பண்ணி பாருங்கள், புக் பண்ணிக்கலாம். பொள்ளாச்சியில் ஒரு சொந்த வீடு வாங்கணும் அப்படின்னு ஆசைப்பட்றவங்க மறக்காமல் நம்ம சேனலில் ஒரு டைம்னாச்சும் விசிட் பண்ணி பார்த்துருங்க. லோ பட்ஜெட்லேயும் நிறையா வீடு போட்டிருக்கோம். நன்றி.